எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அது என்னன்னாக்கா, vallalar வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல சொல்கிறாரு, இந்த தேகத்தை வந்து பார்த்திங்கன்னா பொன் போல் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் ரெண்டாவது வந்து வெயிலெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப உச்சி வெயிலில் நடக்கக்கூடாது, ஈவினிங் போல் தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதுக்கு வந்து புலால்லாம் சாப்பிடக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சாத்விக உணவாக சாப்பிட்டுட்டு உடம்ப வந்து பார்த்தீங்கன்னா பொன் போல் பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு. ரெண்டாவது இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே vallalar இந்த உடம்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு மேலே லட்சியம் வைக்காதீங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகேங்களா? லட்சியம்னாக்கா இது வந்துட்டு ஆசை வைக்காதீங்க, இந்த உடம்பு மேலே லட்சியம் வைக்காதீங்கன்னு சொல்கிறாரு. சரிங்களா? ஏன் இப்படி சொல்கிறாரு? ஒரு இடத்துல உடம்பை பொன் போல் பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு, இன்னொரு இடத்துல இந்த உடம்பு மேலே லட்சியம் வைக்காதீங்கன்னு சொல்கிறாரு. இப்போது இது எதுக்காக சொல்கிறாருனாக்கா, ஒரு ஆன்மீகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கட்டத்தை அடையிற வரையிலும் இந்த உடம்பு தேவை, அந்த அதாவது முத்தி நிலை. சரிங்களா? அதுக்கு அடுத்து முத்திக்கு அப்புறமா நிறைய நிலைகள் இருக்குது. சரிங்களா? அந்த நிலைக்கு போகும்போது நம்மளுக்கு இந்த உடம்பு தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறாரு அவர். சரிங்களா? இதுதான் உண்மை. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து போக போக வீடியோவில் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இது ஏன் எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா அதுக்கு சத்விசாரம் சொல்கிறாரு. சரிங்களா? சத்விசாரம். சரிங்களா? அது பண்ணாக்கா நம்மளுக்கு வந்து உண்மை புரிய வரும். பர உபகாரம்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜீவகாருண்யம், அன்னதானம் பண்ணுறது, சரிங்களா, எல்லா உயிரையும் தம் உயிர் போல் என்றது, அதெல்லாம் வந்து பர உபகாரத்தில் வரும். சத்வி விசாரத்தில் என்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாமே பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய பேருக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலி சாமியார்கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.